Good morning, welcome back Rainman Studio, MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இன்று முதல் வானிலை விளக்கங்கள் வீடியோ உங்களுக்காக வெளியிடப்படுகிறது. இன்றைய வானிலை அமைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழை 2024 அடுத்த வரக்கூடிய நாட்களில் தொடங்க இருக்கிறது. அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும், தயார் நிலையில் இருக்க வேண்டும். காரணம், அதிகப்படியான மழை பதிவாகும் என்று வானிலை மையம் அறிவித்த நிலையில் நம்மளும் அதே மாதிரி நிலைப்பாட்டில் தான் இருக்கும். அது என்ன, எப்படி, எந்த மாதிரி மழை எங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வரக்கூடிய 10ஆம் தேதி வெளியிடப்படும். அதுக்கு முன்னாடி இன்றைய வானிலை பார்க்கலாம். இன்றைய வானிலை 6 அக்டோபர் 2024 பொறுத்தவரையும் வட தமிழகத்துக்கு ஒட்டிய கடற்பகுதிகள் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ஏற்படக்கூடிய காற்றின் சங்கமம் மற்றும் காற்றின் உராய்வு காரணமாக உட்புற தமிழகம், மத்திய தமிழகம் மற்றும் மேற்கு மற்றும் கொங்கு பகுதிகள் மற்றும் தென் தமிழகத்தில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை நேற்று மாதிரி இன்றும் பதிவாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கி எங்கெல்லாம் மழை இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொறுத்தவரையிலும் தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் டெல்டா பகுதிகளில் காரைக்கால், நாகை மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை. தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் பகுதிகளிலையும் இன்று பரவலாக நேற்று மதுரை இனிக்கும் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இருக்கக்கூடும். ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை ஆகிய பகுதிகளில் கனமழை இருக்கலாம். தருமபுரி, சேலம் பகுதிகளிலையும் கிருஷ்ணகிரி பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகக்கூடும். ஏனைய பகுதிகள் கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவில் பெரும்பாலான பகுதிகள் திருவனந்தபுரம், ஆலப்புழா, கோட்டயம், பத்தினம்திட்டா மற்றும் மலப்புரம், வயநாடு மற்றும் கர்நாடகாவில் கொடகு பகுதிகளில் கனமழை இன்று பதிவாகக்கூடும். பெங்களூரு இன்றைக்கும் ஒரு மிதமானது கனமழை இருக்கும். மாண்டியா, மைசூரு, அசன், தும்கூர், தாவணகரே, சித்திரதுர்கா, சிம்கூர், ஷிமோகா, கடலோர மாவட்டங்களில் உடுப்பி, மங்களூர், தட்சிண கன்னடா பகுதிகள் மற்றும் கேரளாவில் காசர்கோடு, கண்ணூர் பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழையும் மற்ற உட்புற கர்நாடகா பகுதிகளிலேயும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு திசை காற்று மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிழக்கு திசை காற்று வலுப்பெறும் அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் முதல் டெல்டா மாவட்டங்கள் ஏனைய பகுதிகளில் வரக்கூடிய புதன்கிழமை முதல் கிழக்கிலிருந்து வரக்கூடிய மழை மேகங்கள் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ்புக் வலைத்தளத்தையும் தொடர்ந்து ஆதரியுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.